வணக்கம், நான் உங்கள் dalima. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான வீடியோவாக இருக்க போகுது. அதாவது ஒரு புனிதமான நிகழ்வு பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன நிகழ்வுன்னு சொன்னால், sri lanka வில் மன்னார் மறை மாவட்டத்துக்கு நான்காவது ஆயராக புதிய ஆயர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. பேரருட்திரு அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்கள் புதிய ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து அது தொடர்பான அந்த அருட்பொழிவு சடங்கு தொடர்பான ஒரு காணொளியாகவும், அங்கு நான் போயிட்டு வந்த அந்த ஒரு அனுபவம் பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு புதிய ஆயர் அருட்பொழிவு சடங்கு என்பது கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான தருணம் என்று சொல்லலாம். ஸோ இந்த ஸ்பெஷல் ஒகேஷனுக்காக திருத்தந்தையினுடைய தூதுவர் ஒருவர் வந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையின் ஆயர் குழாம் தலைவராகிய கார்டினல் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் இந்த அருட்பொழிவு சடங்குக்கு தலைமை தாங்கியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயர்கள், குருக்கள், துறவிகள் என இந்த நிகழ்வுக்கு பங்கேற்பதற்காக மடு திருத்தலத்தில் இப்போ எல்லாருமே ஒன்று கூடியிருக்கிறாங்க.
உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
இயேசு தம் சீடர்களுக்கு தோன்றி அவர்களோடு உணவருந்திய பின் சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
பிள்ளை ஞானப்பிரகாசம் எனும் இம்மறைப்பணியாளரை ஆயராக திருநிலைப்படுத்துமாறு உங்களை வேண்டுகின்றது.
திரு தூது ஆணைமடல் கிடைத்துள்ளதா?
கிடைத்துள்ளது.
அவ்வாணை மடலை படியுங்கள்.
திருத்தந்தை தூய திரு அவையில் ஆயர்களை நியமிக்கின்றார். இதன் மூலம் ஒவ்வொரு ஆயரும் திருத்தூதர்களுக்கு பதிலாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என காட்டப்படுகின்றது. ஆயர் குழுவானது திருத்தந்தையுடன் அவரது பணியில் மிக தாழ்மையுடன் ஒத்துழைக்கின்றது. நம்பிக்கையாளர்களுக்காக திருத்தூது ஆணை மடலானது திருத்தந்தையின் இலங்கைக்கான பிரதிநிதியின் செயலாளர் அவர்களால் லத்தீன் மொழியில் வாசிக்கப்படும். தொடர்ந்து இவ்வாணை மடல் தமிழ் மொழியில் வாசிக்கப்படும். அதற்கு நாம் ஒப்புதல் தருகின்றோம் என்பதை வெளிப்படுத்தும் வகையில் இறைவனுக்கு நன்றி என்று கூறுவோம்.
All bishops in the Catholic Church are appointed by the Holy Father, thereby ensuring the apostolic succession, collegiality, and their allegiance to the Holy Father. The apostolic mandate letter of Pope Francis on the appointment of Bishop-elect Monsignor Gnanaprakasam Anthony Pillai will be proclaimed in Latin by the Secretary of the Apostolic Nuncio for Sri Lanka. Followingly, the Tamil translation will be read for the information of the faithful.
Franciscus Episcopus, Servus Servorum Dei. Dilecto filio, Gnanaprakasam Anthony Pillai, de clero Manarensi, hactenus administratori Sanctuarii Nationalis, Domine nostri di Madu, eiusdem sedis episcopo constituto, salute et benedictionem. Dominum qui dignatus est, in medio populi sui assumens, hominis conditionem venire, venerabilis Patris, cupimus Christifidelibus flammantis corde, nuntiare non tantum dictum vel scriptio sed potissimum caritatis spiritus et actus exemplum.
திருத்தூது ஆணைமடல். மன்னார் மறைமாவட்ட அருட்பணியாளர் குழுமத்தை சேர்ந்தவரும் இன்று வரை மடு திருப்பதியின் பரிபாலகராக இருக்கிறவரும் இப்பொழுது அதே மன்னார் மறைமாவட்டத்தின் ஆயராக நியமிக்கப்பட்டவருமான எமது அன்பான மகன் ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் திருத்துதர் வழிவரும் ஆசிகளையும் வழங்குகிறோம்.
மனித நிலையை ஏற்று தம் மக்கள் மத்தியில் வருவதற்கு தம்மை தகுதியுள்ளவராக கருதிய ஆண்டவரை வார்த்தைகளாலும் எழுத்தினாலும் மட்டுமல்ல, எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பின் மனப்பான்மையினாலும் செயல்களாலும் எரியும் இதயத்துடன் நம்பிக்கையாளர்களுக்கு திருத்தூதர் வழிவரும் பணியை எங்களுடன் மேற்கொள்பவர்கள் அனைவருக்கும் தாங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. இவற்றை கருத்தில் கொண்டு கீழ்கண்டவற்றை அறிவிக்க விரும்புகின்றோம். மன்னார் திரு அவையின் இறுதி தலைமைத்துவத்தை கொண்டிருந்த வணக்கத்துக்குரிய சகோதரர் ஃபிடலிஸ் லயனல் இமானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் பதவி விலகிய பின்னர் ஒரு புதிய தலைவரை நியமிக்க தந்தைக்குரிய கரிசனையுடன் நாம் விரைந்து வருகிறோம். ஆகையால் அன்பு மகனே, இந்த பணியை ஆற்ற நாங்கள் தங்களையே கருதுகிறோம். இதுவரை நம்பிக்கையாளரை பராமரிப்பதிலும் தங்கள் வலுவான மீட்பு பணி நற்பண்புகளில் கிறிஸ்துவின் உண்மையான சீடராக தங்களை காட்டி வந்துள்ளீர்கள். இந்த பண்புகள் இந்த பணியை மேற்கொள்ள நீங்கள் தகுதியானவர் என்பதை நிரூபிக்கின்றன. ஆகையால் மக்களின் நற்செய்தி அறிவிப்பு திருப்பீடத்தின் கருத்துக்களுக்கு செவிமடுத்து எங்கள் திருத்துதர் வழிவரும் அப்போஸ்தலிக்க அதிகாரத்தை கொண்டு திரு அவையின் சட்ட நெறிகளில் கூறப்பட்டுள்ள அனைத்து அதிகாரங்களுடனும் கடமைகளுடனும் அதிகாரம் பெற்ற மன்னார் ஆயராக உங்களை நாங்கள் முறையாக நியமிக்கின்றோம். நமது ஆண்டவர் பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமது மீட்பு பணியின் பன்னிரெண்டாவது ஆண்டில் டிசம்பர் மாதம் பதினான்காம் திகதி ரோமை லத்திரனில் இது வழங்கப்பட்டது. திருத்தந்தை பிரான்சிஸ்.
ஆயராக திருநிலைப்பாடு பெறவிருப்போரிடம் அவர் நம்பிக்கையை பேணவும் தம் கடவுளை தம் கடமைகளை ஆற்றவும் தக்க மனநிலை கொண்டிருக்கிறாரா என்பது பற்றி மக்கள் முன்னிலையில் வினவ வேண்டும். எனவே அன்பு சகோதரரே, திருத்தூதர்கள் எம்மிடம் ஒப்படைத்ததும் உம்மீது கைகளை வைத்து நாம் உமக்கு அளிக்கவிருக்கின்றதுமான பணியை தூய ஆவியாரின் அருள் துணையால் நீர் உமது உயிர் உள்ளளவும் நிறைவேற்ற விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
கிறிஸ்துவின் நற்செய்தியை உண்மையுடனும் உறுதியுடனும் போதிக்க நீர் விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
திருத்தூதர்கள் திரு அவையில் என்றென்றும் எங்கும் காத்து வந்த மரபின்படி விசுவாச களஞ்சியத்தை களங்கமின்றி முழுமையாக காப்பாற்ற நீர் விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
கிறிஸ்துவின் உடலாகிய திரு அவையை கட்டி எழுப்பவும் திருத்தூதரான புனித பேதுருவின் வழித்தோன்றுதலுடைய அதிகார அதிகாரத்தின் கீழ் ஆயர்களின் பணிநிலையில் அத்திரு அவையுடன் ஒன்றித்திருக்கவும் நீர் விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
திருத்தூதரான புனித பேதுருவின் வழித்தோன்றலாகிய திருத்தந்தை திருத்தந்தைக்கு உண்மையுடன் கீழ்ப்படிந்திருக்க நீர் விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
உம்முடன் பணியாற்றும் மறை பணியாளருடனும் திருத்தொண்டருடனும் இணைந்து பரிவு மிக்க தந்தையாம் இறைவனின் புனித மக்களை பேணி வளர்க்கவும் மீட்பின் பாதையில் நடத்தி செல்லவும் நீர் விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
ஏழைகளுக்கும் அந்நியருக்கும் தேவையில் இருக்கின்ற அனைவருக்கும் ஆண்டவரின் திருப்பெயரால் பரிவும் இரக்கமும் காட்ட நீர் விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
வழி தவறிய ஆடுகளை நல்லாயனைப் போல் தேடவும் அவற்றை மீண்டும் ஆண்டவரது மந்தையோடு சேர்க்கவும் நீர் விரும்புகிறீரா?
விரும்புகிறேன்.
புனித மக்களுக்காக இறைவனை இடைவிடாது மன்றாடவும் தலைமை குருவுக்குரிய பணி பொறுப்பினை பழிச்சொல்லுக்கு இடம் கொடாமல் நிறைவேற்றவும் நீர் விரும்புகிறீரா?
இறைவனின் துணையை நம்பி நான் விரும்புகிறேன்.
இந்த நற்செயலை உம்மிடத்தில் தொடங்கிய கடவுளே அதனை நிறைவுற செய்வாராக. ஆகவே ஆயர்களாகிய நாங்கள் எம் சகோதரர் இவர் மீது கைகளை வைத்து எங்கள் குழுவில் இவரை சேர்க்கப் போகிறோம். இவரை நீங்கள் நன்றியும் மகிழ்ச்சியும் கலந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் பணியாளர், இறைவனின் அருள் அடையாளங்களை பகிர்ந்தளிப்பவர் என்ற முறையில் இவருக்கு மதிப்பு அளியுங்கள்.
So twenty second February two thousand twenty five morning nine தேர்ட்டிக்கு மடு சர்ச்சில் வந்து புதிய ஆயர் அருட்பொழிவு சடங்கு திருப்பலி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நம்மளையும் அதுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஸோ பிளஸட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதை உங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் தாரேன்.
இன்று முதல் இலங்கை திரு அவையின் மேம்பாட்டிற்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் ஒரு பொது உணர்வோடு செயற்பட முத்தத்தோடு புதிய ஆயரை அழைக்கும் நேரம் இது.
பேரருட்திரு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் மன்னார் மாவட்டத்திற்கான நான்காவது ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்காங்க.
புனித ஜோசேப்பே,
புனித திருமுழுக்கு யோவானே, புனித பேதுருவே பவுலே, புனித அந்திரேயாவே,
புனித தோமாவே, புனித மகதல மரியாவே, புனித ஸ்தேவானே,
புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியாரே, புனித லோரன்சே, புனித பெர்பெத்துவாவே பெலிசிட்டியே,
எங்களுக்காக புனித செபஸ்தியாரே, புனித அக்னேசே, புனித கிரகோரியாவே,
புனித அகுஸ்தீனே, புனித அத்தனாசியோசே, புனித பசிலே.
மன்னார் மறைமாவட்ட மக்களுக்கு வந்து இது ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த ஆயர் அவர்கள் மன்னார் மறைமாவட்டத்திலேயே பிறந்து வளர்ந்து எங்களுக்காக பல வருடங்கள் ஆன்மீக பணியில் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ மன்னார் மண்ணிலேயே பிறந்து வளர்ந்து எங்களுக்காக ஆன்மீக பணியில் ஈடுபட்ட ஒருவர் எங்களுடைய ஆயராக தெரிவு செய்யப்பட்டதை நினைச்சு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி. இதற்கு முன்பாக கடந்த ஏழு வருடமாக பேரருட்கலாநிதி எஃப் எல் இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள்தான் மன்னார் மறை மாவட்டத்தின் ஆயராக பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. ஆகவே கடந்த ஏழு வருடங்களாக சிறப்பான முறையில் ஆன்மீக பணியை மக்களுக்கு ஆற்றிய பேரருட்கலாநிதி எஃப் எல் இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் மன்னார் மறைமாவட்ட மக்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆகவே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ரோமன் கத்தோலிக்க ஒரு ஆயருடைய அருட்பொழிவு சடங்கு எவ்வாறு நடைபெறும் அப்படின்றதை தான். ஸோ இந்த நிகழ்வுக்கு வந்து ஆயருடைய குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் நாடெங்கிலும் உள்ள பல்வேறு ஆயர், குருக்கள், துறவியர், அது மட்டும் இல்லாமல் அரசியல் தலைவர்கள், சட்டத்தரணிகள், அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் இவ்வாறான பலரையுமே வந்து இவங்க இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவுமே சிறப்பான முறையில் ஆயருடைய அருட்பொழிவு சடங்கு நடந் நடந்து முடிஞ்சிருக்குது. ஆகவே எங்களுடைய மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயரான பேரருட்திரு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எல்லோருமே வந்து ஆயருக்கு தேவையான ஆசீருக்காக கடவுளை பிரார்த்திக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஸோ ஆயருடைய அருட்பொழிவு சடங்கு வந்து பழைய ஏற்பாட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப ரொம்பவுமே சிறப்பான முறையில் நடைபெற்று முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப க்ரௌடாக ஆயர் அவர்களை சூழ்ந்து மக்கள் வந்து பிளெஸ்ஸிங் எடுக்கிறதுக்காக போயிட்டாங்க. உண்மையிலேயே ஆயர் அவர்கள் ரொம்ப களைச்சிட்டாங்க பாவம். பட் நானுமே பிளெஸ்ஸிங் எடுத்துக்கொண்டு இப்போ வந்து சர்ச்சில் இருந்து போகிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ சர்ச்சிலேருந்து வெளியில் வந்தாச்சு. சொல்லப்போனால் மன்னாரில் வெயில் கொளுத்தி அப்படி அடிக்குது, ரொம்ப வெயில். டே டைமில் வந்து வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு வெயில், ரொம்பவுமே களைக்குது இந்த வெயிலுக்குள்ளே வரும்போது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மடு சர்ச்லேருந்து வெளியில் வரும்போது இந்த ரோடு நீட்டுக்கும் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகள் இருக்குது. ஸோ இவங்க வந்து ஸ்பெஷல் ஒகேஷன் எதுவும் உண்டா இதில் வந்து அவங்களோட அந்த வீட்டில் உள்ள திங்ஸை, அதாவது அந்த தோட்டங்களில் காய்க்கிற தேசிக்காய், அந்த கிழங்கு வகைகள் அதுகளை கொண்டு இங்கே விற்கக்கூடியதை பார்க்க மாதிரி இருக்குது. ஸோ நானுமே வந்து ரொம்ப தாகமாக இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ ஜில்லுன்னு ஒரு சர்பத் குடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி கடையில் நிப்பாட்டி குடிச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கு வந்து ஒரு ஆயரினுடைய, அதாவது ரோமன் கத்தோலிக்க ஆயர் ஒருவருடைய அருட்பொழிவு சடங்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துருக்குறோம். உண்மையிலேயே நான் இங்கே வந்ததுக்கு ஸோ பிளஸட்டாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப thanks Bishop House of Mannar, இந்த இந்த ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு என்னையும் இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
ஸோ எல்லாரும் சேர்ந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Dalima. Anyway, bye, take care, God bless you.